ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து மிளகா, அதை உருளைக்கிழங்கு வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணி மிளகாத்தூள், உப்பு, ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள் எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, அந்த குடமிளகாய்க்குள்ளே இந்த ஸ்டஃபிங் வைக்க போகிறேன். உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வச்சுட்டு இந்த ரவையை தயிர், உப்பு, சோடாப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுருக்கேன். அதில் டிப் பண்ணி எண்ணெயில் வறுத்து எடுத்தால் அருமையான குடமிளகா ரெடி. ரவையை தயிரில் உப்பு போட்டு நல்லா ஊற வச்சு லாஸ்ட்டில் இப்போ வந்து சோடாப்பு கலந்துருக்கேன். இப்போ வந்து இப்போ ஸ்டஃபிங் வந்து குடமிளகாக்குள்ளே ஸ்டஃப் பண்ண போகிறேன். இந்த உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் ம மச உருளைக்கிழங்கு மசாலாவை ஸ்டவ் இந்த குடமிளகாக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட வந்து நம்ம வந்து இப்போ இது shallow ஃப்ரை பண்ண போகிறேன். தவால வந்து எண்ணெயை ஊற்றிட்டு இந்த ரவையை நம்ம கலந்து வச்சுருக்கோமே, அது நல்லா ஊறி சரியாக இருக்குது. இதில் டிப் பண்ணி நம்ம தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணால் சூப்பரான குடமிளகா உருளை உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் ஃப்ரை ரெடி. இது ஆரம்பி தவாவில் எண்ணெய் போட்டிருக்கேன். இந்த குடம் இது மிளகா உருளைக்கிழங்கு போட்டு ஸ்டஃப் பண்ணி அதை தவாவில் shallow ஃப்ரை பண்ண போகிறேன். இது மறந்து மறந்து போகுது.
என்ன ரவையில முக்கணுமா?
இதை நம்ம வந்து தவாவில் போட்டு டீப் ஃப்ரை பண்ணணும். shallow ஃப்ரை பண்ணணும். நல்லா நான் வேகட்டும். வெந்த பிறகு எடுத்து காட்டுறேன். டேஸ்ட்டாக இருக்குது. குடமிளகாயில் உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வச்சு ரவையில் டிப் பண்ணி நம்ம அந்த ச இதில் நம்ம தவால வறுத்து எடுத்தால் சூப்பரான குழந்தைகளுக்கு பிடித்த குடமிளகா உருளைக்கிழங்கு shallow ஃப்ரை ரெடி. இது செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.